பாதாமை சுட்டு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 2 பாதாம் பருப்பு எடுத்திருக்கிறேன். பெரிய ஊக்கா ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. நீளமாக வளைச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக வளைச்சாலே நல்லா வளைஞ்சு கொடுக்கும். 2 பாதாம் பருப்பையும் ஊக்கில் குத்தி எடுத்துக்கலாம். லைட்டாக குத்திட்டு திருக்கி விட்டீங்க அப்படின்னா ஊக்குக்குள்ளே நல்லா மாட்டிக்கும். 2 பாதாமையும் குத்தி எடுத்துட்டேன். அடுப்பு ஆன் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 பாதாமையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாதாமில் தீ பிடிச்சதுமே உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தீ அணையவே அணையாது. பாதாம் நல்லா கருகுனதுக்கு அப்புறம் தான் தானாகவே தீ வந்து அணைஞ்சிரும். கையில் பற்றாமல் பார்த்து பிடிச்சிக்கோங்க. பாதாமை கிண்ணத்தில் சேர்த்துடலாம். நல்லா அது கறி ஆகுற வரைக்கும் அது நல்லா எரிஞ்சு முடியட்டும். எரிஞ்சு கறி துண்டு மாதிரி ஆயிருச்சுது. சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னா பவுட்ரு மாதிரி ஆயிரும். கையால் கூட மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும், அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப எண்ணெயாக ஆயிடக்கூடாது. நல்லா திக்கான பதத்தில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிறந்த குழந்தைங்களுக்கு திஷ்டி போட்டு வைக்க கடையிலேருந்து கெமிக்கல் கலந்த கண்மையெல்லாம் வாங்கி வைக்காம இந்த மாதிரி வச்சு பாருங்க. தலையில முன்னாடி மட்டும் வெள்ளை முடி இருக்குதுன்னா இது ஹேர் டையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம் அவசரத்துக்கு.